NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க குரு சார்ந்த விஷயம் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு அப்படிங்கிறவர் வக்ரம் பெறப்போகிறார். அது மட்டும் இல்லை, அதிசாரம் பெற்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணம் பண்ண போகிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழு சுபர். அவரோட பார்வைக்கு அப்படி ஒரு பலன்கள் இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்க இருக்குது. குரு பாழ்பட்ட இடத்த குரு குரு பார்த்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் புண்ணியத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ குரு அப்படிங்கிறவர் பார்க்கனா வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிசாரம் பெற்று வக்ரமும் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். குரு அப்படிங்கிறது முழுமையான சுபர். அது மட்டும் இல்லாமல் அவர் போ இருக்கக்கூடிய போகக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னாக்க கடக ராசிக்கு தான் அவர் அதிசாரம் பெற்று போகிறார். அதிசாரம் பெற்று போ போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது எப்போ ஏற்படுது அப்படின்னா வருகின்ற அக்டோபர் பத்த பத்தொம்போதாம் தேதி அவர் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு பயணம் மேற்கொள்கிறார். கடகராசியிலே பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னிலிருந்து டிசம்பர் நாலு வரையுமே கடகராசியில் வக்ரம் பெற்றிருப்பார். அடுத்து டிசம்பர் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னாக்க மறுபடியும் மிதுன ராசிக்கு வக்ரவ பயணத்தோடவே பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரையுமே வக்ரவமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்க குருவால் பாதிக்கப்பட்டவங்க, குரு பார்வை இல்லாதவங்க, குருவோட சுபத்தன்மை கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார நிலைகளில் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான். கவனமாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். கும்பராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசி, சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி, ஆளுமை திறன் கொண்ட ராசி அப்படின்னா கும்பராசி தான். எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு மறையாது. அந்த அளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு கொண்ட ராசி கும்பராசி. கும்பராசிக்கியோட சிறப்புகளே என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போதுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும், உயர்ந்த பண்புகளோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட அமைப்பு. பிறருக்கு நல்ல உதவி செய்வீங்க. மற்றதுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு கைவந்த கலை. அப்படிப்பட்டவங்க நம்ம கும்பராசி நேயர்கள். கும்பராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்போதுமே தலைமைத்துவம் உடையது. தலைமைத்துவம் உங்களுக்கு ஒரு ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு. ரைட்டு. இப்போ அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்குது, வக்ரவம் அடைகிற குரு பயிற்சி எப்படி இருக்குது, இது ரெண்டையுமே பார்க்குறோம். இப்போ அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே குரு பகவான் அப்படிங்கிறது குரு பார்வையோடு நீங்கள் இருந்தீங்க. குரு பார்வையோடு இருந்த காலம் இது. குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுடைய ராசியிலேருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து குரு அப்படிங்கிறவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். குரு பார்வை அம்சமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குன்னா, குரு பகவான் அதிசாரம் பெற்று கடகராசியில் உச்சமடைகிறார். உச்சமடைகிற குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்குறாரு. அப்போ என்னன்னா, நீண்ட நாளாக வருமானம் இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, கேட் கொடுத்த இடத்துல பணம் வரல, குடும்பத்தில் பிரச்சனை, வாக்குவாதமாக இருக்குது அப்படின்னு இருந்தீங்க இல்லையா? அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் சரியாகுது. இந்த ஏழரை சனியோட பாதிப்பு கொஞ்சம் குறையுது. அப்போ ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அற்புதமான நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்குது. ஆமாம், வக்ரவ காலத்துலேயும் உங்களுக்கு நல்ல விஷயந்தான் நடக்குது, பயப்பட வேண்டாம். குரு வக்ரமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பொன் பொருள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறுது. ஒரு அதிர்ஷ்டம், கல் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உருவாகுது. வீடு கட்டணும், அதே நேரத்தில் வீடு வாங்கணும் அப்படிங்கிறது, தொழிலை மாற்றிக்கிறது, அதே நேரத்தில் வேலை தொழிலில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் பிரச்சனைகளை சரி செய்கிறது, பழைய விஷயங்களை சரி செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு வந்திருப்பீங்க. பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையுது. அப்போ இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் குரு வந்து வக்ரகதி நிலையை அடைகிறதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு தான் கொண்டு வருது. அதுக்கு காரணம் என்னென்னா, ரெண்டாம் இடத்துல ஏழரை சனி காலம், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பை கொண்டு வருது அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் நல்லா இருக்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் யாரும் தடுக்க முடியாது. ஆனாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சப்போர்ட் செய்யணும். பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, குரு பகவான் எப்படி இருக்கிறார், அதே போல் குரு என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். குரு வந்து பார்த்திங்கனாக்க பதினாறு வருடங்கள் குருவோட தசாபுத்தி காலம். குரு வந்து நல்ல பலனை செய்யக்கூடியவர், சுபர், அதுவும் இயற்கை சுபர். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு குரு அப்படிங்கிறவர் நல்ல விஷயங்களை நிறைய செய்யக்கூடியவர். உங்கள் ராசிக்கு நல்ல விஷயங்களை நிறைய கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகிருக்குது. ஆமாம், நீண்ட நாளாக நாங்கள் எங்களுக்கு குரு பார்வை இருக்குது நல்லா, ஆனால் இருந்தாலும் எதுவும் நல்லதே நடக்கலை. ஆமாம், நாங்கள் பல்வேறு விதமாக முயற்சி செஞ்சிட்டோம், என்னென்னமோ செஞ்சிட்டோம், ஆனால் எதுவும் பெருசாக நல்லபடியாக நடக்கலை, ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஒரு அருமையான மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறத குரு பகவான் உருவாக்குறாரு. அப்போ இந்த காலகட்டத்தை முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி பார்த்து பயன்படுத்துங்க. ஆமாம், நிலை எப்படி இருக்குங்கிறத பார்த்து பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது. வேலை, தொழில், வருமானம் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க வெளிநாடு வெளியூர் யோகங்கள் எப்படி இருக்குது, திடீர் அதிர்ஷ்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா உங்களை டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதுவரை பார்த்தோம்னாக்க நம்ம கோச்சார ரீதியான adhisara guru peyarchi மற்றும் வக்ரவ பலன்கள், குரு வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வந்தோம். இப்போ உங்களுடைய ராசி ராசிக்கு லக்கணம் தொடர்பான உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, எதிர்காலம் தசாபுத்திகள் எப்படி இருக்குது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, ஆமாம், யோகமான திசை அமைப்புகள் எது, ஆமாம், வேலை, தொழில், வருமானம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை அனைத்தும் ஒரு தெளிவான கிளாரிட்டியில் திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் ஒரு முழுமையான ஒரு முழுமையான ஜாதக பலன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.